ஆச்சாரி
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
அத்தனை கட்சிகளை போய் கலந்துக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த கட்சிகளையும் அனைத்து கட்சிகளையும் நீங்க அவமானப்படுத்துவதாக இது அமையும்.
இல்ல கார்த்திகை செல்வன், ஒரு நிமிஷம், நான் என்னை வந்து பதில் சொல்ல விடுங்க.
இல்ல இது தவறு.
நீங்க வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் பதில் சொல்றேன்.
பாடு பாடி தொலையும்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு முன்னோடிய தமிழ் மாநிலம் இருக்கு. அப்படிப்பட்ட மாநிலத்தின் பிரதிநிதிகள் பேசும்போது அவங்களுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
இல்ல இல்ல இப்போ நிப்பாட்டினா வித்ட்ரா பண்ணா அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
ராஜ்மோகன்
நாங்க எந்த அரசியல் நாங்க அரசியல் கட்சி பேச மாட்டோம். என்ன அவ்வளவு பெரிய வித்ட்ரா பண்றாரா அவர் வெளிய அனுப்புறீங்களா? வித்ட்ரா பண்றாரா அவர் வெளிய அனுப்புறீங்களா?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
ஆச்சாரி, இப்ப இன்னைக்கு உங்க தலைவர்கள் கேட்டாங்க அவுட் கோயிங் கால்லாம் ஃப்ரீ தான் அப்படின்னு சொன்னாங்க. அதே அவுட் கோயிங் கால் ஃப்ரீயா இருக்கு, நேரா பேசி அதுல ஒரு தீர்வு எடுத்துட்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை உங்க இன்னொரு விதமா வைக்கிறார் பரந்தாமன்.
தூள் பண்ணிட்டல தூளு.
அதாவது பரந்தாமன் வந்து அதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி போய் பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி வந்து அவர் இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு. அவர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி கூட கிடையாது, அவருக்கு என்ன வந்து ரைட் இருக்குது அப்படின்னு. அதே பரந்தாமன் இப்ப சொல்றாரு டெல்லியில போய் உள்துறை அமைச்சரை போய் பார்த்து பேசுங்க. இதுதான் டபுள் ஸ்டாண்டர்ட். எங்க பிரச்சனையோ எந்த இடத்துல முழு அந்த இடத்துல தான் சார் எடுக்கணும்
சொல்லி சொல்ல சார்.
சரியான டியூப்லைட்டா இருக்கே
சார். சாரி, அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்
இல்ல பரந்தாமன் நீங்க சொன்னது என்ன தெரியுமா? அவர் வந்து ஒரு கவுன்சிலராக கூட தேர்ந்தெடுக்கப்படவில்லை.
நீங்க கவனிக்கல.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
அவர் வந்து ஒரு கவுன்சிலராக கூட தேர்ந்தெடுக்கப்படவில்லை.
நீங்க கவனிக்கல. அண்ணாமலை போய் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி தான் சொன்னேன் தவிர அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் நாங்க எதிர்பார்க்கல. இப்போ நாங்க டபுள் ஸ்டாண்ட் எங்க கிடையாது சார். We have
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இத வரவேறுங்க.
Single stand sir. Annamalai டெல்லிக்கு போய் அமித்ஷாவை ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி தான் சொன்னேனே தவிர அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி நான் சொல்லல.
ஒரு மாநிலத்துடைய பிரதிநிதி, அண்ணாமலைக்கு முழு அதிகாரம் உள்ளது.
அந்த அதிகாரத்துல தான்
என்ன சார் கலாணிப்பட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க? ரெண்டு கட்டணா வந்தா என்னன்னு அர்த்தம்?
சின்ன வேறுபாடு என்ன இருக்குன்னா, தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் அவர், அதுல மாற்று கருத்து இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்திலிருந்து ஒருத்தர் சொல்றதுக்கும் கட்சியினுடைய தலைமையிலிருந்து சொல்றதுக்குமான வேறுபாட்டை அவர் சுட்டி காட்டுறாரு, அவ்வளவுதான்.
அப்படி சொல்ல வேண்டியதானே? நீ சாதாரணமா பேசினாவே ரத்த கலரி ஆயிரும். இல்ல துஷ்டு வேற யாக்கும் துஷ்டு.
அதுல இப்ப அண்ணாமலை வந்து எல்லாருக்கும் கருத்து சொல்ற உரிமை இருக்க மாதிரி அவருக்கும் இருக்கு, அது மாற்று கருத்து இல்ல.
இல்ல சார், இப்போ இப்போ இல்ல கார்த்திகை செல்வன் இல்ல இல்ல அவருக்கு அவரு அவருக்கு முழு உரிமை உண்டு.
ஆனா ஆனா அந்த அந்த கருத்துக்கு வெயிட்டேஜ் வரணும்னா ஒரு கேபினெட்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லும் போது அது அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறாரு
முருகன் சொல்ல
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
திரு ஆச்சாரி.
பரந்தாமன், அதாவது வந்து இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் சென்னையில நடந்திருக்குது. இன்னைக்கு இது எந்தெந்த கட்சி எல்லாம் வந்து இன்னைக்கு அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி பேசினாங்களோ அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கணும்.
தப்பு கண்டிக்கிறேன். அரசு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இல்ல கார்த்திகை செல்வன், இன்னைக்கு இல்ல
ஆனரபிள் மினிஸ்டர் முருகன் அவரை பேச சொல்லுங்க.
வர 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 அவர்
இல்ல இல்ல
கேபினட்ல இருக்காரு.
அவர் பேசிட்டார்.
இன்னைக்கு இல்ல ஒரு நிமிஷம்
இல்ல சொல்றேன்,
உங்க கேள்வியா வச்சிருக்கேன்.
ஒரு நிமிஷம் பரந்தாமன்
ஒருவேளை
வர வர
பரந்தாமன் பரந்தாமன்
நான் தவறா பேசியிருந்தா கூட நான்
வர வர
பரந்தாமன் இல்ல ஓகே
திருத்தம், என்ன திருத்திக்கிறதுக்காக
சரி.
ஓகே பரந்தாமன்.
கேபினட் மினிஸ்டர் முருகன் சொல்ல சொல்லுங்க.
என்ன என்ன தேடுறாங்க?
பேசுவாங்க.
கட்டிக்க எவ்வளவு எதாச்சு அதிகாரம் என்ன? தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் அவ்வளவு குறைஞ்சவங்களா?
ஒரு சின்ன பைய பேச்சை கேட்டு எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
புரிதல் இல்லைன்னு எப்படி சார் பொது வழியில பேசுவாங்க?
வர, வர.
இது ரொம்ப தப்பு.
எல்லாருமே
சந்தோஷமா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டு நாசமாக்கிறாரா ஐயா?
Mister I admire you, Mister Ashirvad Achari.
இது தவறு. அவர்
I will admire you.
Achari.
Take back.
வர, ஒரு நிமிஷம்.
Take back the word.
M L A வர, ஒரு நிமிஷம்.
Superior authority கிடையாது.
திரு பரந்தாமன் வர.
கட்சின்னு எப்படி சார் சொல்லுவீங்க?
திரு பர-
ஏன்டா கூட கூட பேசுற? அறிவில்ல.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
வர வர தவறு.
நீங்க
வர. நான் தான் பேசுறேன். வர வர வர. இல்ல ஆச்சாரி ஆச்சாரி இல்ல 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 அதுல நீங்க சொன்ன விஷயத்தை இல்ல சார், எப்படி ஏற்க முடியும்? எப்படி ஏற்க முடியும்?
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு?
அது எப்படி சொல்ல முடியும் சார்? என்ன சார் புரிதல் என்னங்கறத பேசுதான் சார் இருக்கு சார். எலெக்டட் ரெப்ரசன்டேஷன் வச்சிருக்கக்கூடிய அத்தனை கட்சிகள் மட்டும் இல்ல சார், பதவி பெற்ற அத்தனை கட்சிகள் வர்றாங்க.
Listen to me, listen to me, listen to me, listen to me.
இல்ல இல்ல அப்படி போக முடியாது ஆச்சாரி, அப்படி போக முடியாது. இல்ல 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 அப்படியெல்லாம் உங்களுக்கு லிசன் பண்ண முடியாதுங்க.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. எல்லா கட்சிகளும் இல்ல சார் சார் கட்சி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இல்லங்க, என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? இல்ல இல்ல பங்கேற்ற அதிமுகவுக்கும் பங்கேற்ற பாமகவுக்கும் பங்கேற்ற திமுக கூட்டணி கட்சிகளும் தவெக இந்த தலைவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா அது என்ன என்னவா ஆகும்?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இல்ல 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 அப்படியெல்லாம் உங்களுக்கு லிசன் பண்ண முடியாதுங்க. இல்ல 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 நான் நான் லிசன் பண்ண ரெடியா இருக்கேன். ஆனால் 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 அத்தனை கட்சிகளுடைய தலைவர்களையும் குறைச்சு மதிப்பிடுறத ஏற்க முடியாது.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
இல்ல இல்ல ஏற்க முடியாது ஆச்சாரி, அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன்னா அது தவறு, அது இல்ல, அது தவறு. நான் என்ன சொல்றேன்னா சார், உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு சார். நான் சொல்லக்கூடிய கருத்துல சரி இருக்கு, நான் சொல்லக்கூடிய சரின்னு சொல்லக்கூடிய கருத்து இருக்கு. ஆனா புரிதல் இல்லைன்னு சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கான்னு நீங்க கேட்டு பாருங்க.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
அதாவது அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய உறுப்பினராக இருக்கட்டும் அல்லது கட்சியுடைய தலைவர்களாக இருக்கட்டும், அவங்க
நான் ஒரு வேறுபாட்டை சிம்பிளா சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு ஆச்சாரி, ஒரு வேறுபாட்டை சிம்பிளா சுட்டி காட்டுறேன். இல்ல இல்ல நியாயமான விவாதங்களை எடுக்கிறவங்கிறதுனால நான் அதை சுட்டி காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, இதை கேளுங்க நீங்க சார். இல்லங்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறு. நான் சொல்லக்கூடிய எந்த விஷயத்திலும் நீங்க வரல.
குதிச்சீங்க.
இல்ல இல்ல ஆச்சாரி, புரிதல் இல்ல, அவங்க வந்து அவங்க புரிதல் குறைவா இருக்கு. இதெல்லாம் வந்து வானத்துல இருந்து குதிச்சாங்கன்னா நம்ம எங்க இருந்து குதிச்சோம்னு திருப்பி கேட்டா என்ன பண்ணுவீங்க? என்னது இது? என்ன உரையாடல் இது?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
என்ன விவாதம் இது? என்ன சார் இது?
சார் கூட்டத்துக்கு தேவையில்லைன்றதுக்கு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம்.
என்ன சார் இது? என்ன என்ன தேவையில்லை?
இது மத்திய அரசுல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்ல.
சரி, நான் பங்கெடுத்த இல்ல கட்சிகள் கட்சிகள் இல்ல ஆச்சாரி, கட்சிகளோட ரெப்ரசன்டேஷன்ஸ் பேசணும்ன்றாங்க. நாம இல்ல பங்கேற்ற கட்சிகள் பேசுறாங்க, நம்ம கேட்போம்.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத. நல்லது கெட்டதா நாலு பேர்கிட்ட கேளுன்னு பெரியவங்க தெரியாமையா சொல்லிருக்காங்க.
அவரு புரிதல் இல்லைன்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த இந்தியாவுல ஜிடிபி ரெண்டாவது இடத்துல இருக்கும் சார். மத்திய அரசு கொண்டு வந்த அத்தனை திட்டங்கள், ஜல்சக்தியா இருக்கட்டும், குடிநீர் இணைப்பா இருக்கட்டும், பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டங்களா இருக்கட்டும், கழிவறை கட்டுறதா, இதெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு முன்னோடிய தமிழ் மாநிலம் இருக்கு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
நாங்க பேச மாட்டோம், நாங்க பேச மாட்டோம். வித்ரா பண்றீங்களா, வெளிய அனுப்புறீங்களா? அவருக்கு சான்ஸ் கொடுங்க.
இல்ல ரெண்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
அவர் மன்னிப்பு கேட்க சான்ஸ் கொடுங்க. மன்னிப்பு கொடுங்க, சான்ஸ் கொடுங்க.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான்.
என்ன என்ன பேசுறீங்க ஆச்சாரி? இப்ப நீங்க எனக்கு புரியல. திரு பீட்டர், இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. திரு பீட்டர், இல்ல நீங்க என்ன பேசுறீங்க எனக்கு கேட்கல. ரெண்டு பேர் ஒரு நிமிஷம் இருங்க ஆச்சாரி, ஒரு நிமிஷம் இருங்க. திரு பீட்டரோட கருத்தை கேட்டு நான் வரேன். உறுதியா நான் சொல்றேன், உங்க கருத்து தவறானது. நான் பீட்டர்ட்ட கேட்டு வரேன், கட்டாயமா பேசணும். எஸ் திரு பீட்டர் வர ஒரு
விளக்கமே சொல்ல சார். அவரு விளக்கமே சொல்லல. இவ்வளவு பேசுறாரா, நான் விளக்கமே இன்னும் சொல்லலையே. சென்சஸ் படியா
ஒரே நிமிஷம், அவர் என்ன சொல்றாரு? இல்ல ஒரு
கொண்டு போற நம்ம அவரை பேசாம விட்டுருவோம், நம்ம பேசிப்போம்.
என்ன பங்கு இதெல்லாம்?
நாங்கப்பா அதெல்லாம்
நம்ம பேசிப்போம்
சார். திரு பீட்டர் குறிப்பிட பேசுறான்றாரு. ஒரு நிமிஷம் இருங்க. அவர் ஒரு ஒரு ஐம்பது வருஷம் இருக்கிற ஒருத்தர், மூத்த தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. திரு பீட்டர். எஸ்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இந்த ஆசாரியார் பேசுறதுதான் பாசிசம். அதாவது டெமோக்ரஸில எங்களை வந்து நாங்க சொல்ற கருத்தையும் நீங்க உள்வாங்க மாட்டீங்க, எங்க கருத்தையும் நீங்க மதிக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்தாலும் அதை சரி என்று சொல்றீங்க பாத்தீங்களா? என்ன அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் அனாச்சாரத்தையும் சரி என்று வாதுகிற உங்களை தான் பாசிஸ்ட்னு சொல்றோம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
அதாவது இதுக்காகத்தான் நீங்க வந்து நாங்க எல்லாரும் வந்து பாஜகவை வந்து பாசிச கட்சின்னு சொல்றோம் இல்லையா? இதுதான் பாசிச கட்சி.
மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும்.
நாங்க வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிஸ். இன்னைக்கு வந்து அதிமுக சிவசங்கரிக்கு ஒரு கருத்து இருக்கலாம், பரந்தாமனுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், தம்பி ராஜ்மோகனுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், ஜென்ராமுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். But we respect the views of others. நீங்க நான் பேராசிரியர் ஆசீர்வாதம் ஆசாரி, நீங்க அப்படிலாம் நீங்க சொல்ல முடியுமா? அப்ப எங்க நாங்கெல்லாம் என்ன வேலை எடுத்து போயா வந்து உட்கார்ந்து இருக்கிறோம்? That's wrong. இதான் பாசிசம், இதான் பாசிசம், இதான் பாசிசம்.
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
ஆச்சாரி
என்ன சொல்றாரு கேளுங்க. மன்னிப்பு கேட்கறேன்.
அதாவது இல்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
அப்ப போங்க சார், பேச விட முடியாது சார். அதெல்லாம் முடியாது சார். அதெல்லாம் நிப்பாட்டுங்க sir. B J P we should teach a lesson sir.
ஒரு நிமிஷம் சார்.
இல்ல இல்ல இது இல்ல வந்து we will quit.
பரந்தாமன், பரந்தாமன்.
We will quit.
வர என்ன என்னன்னு கேட்டு வரேன் சார்.
அது
ஒரு
பரந்தாமன், நீங்க நான் எனக்கு எனக்கு நீங்க எப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதோ அதே மாதிரி பேசுறதுக்கு எனக்கு உரிமை.
இல்ல இல்ல ஆச்சாரி, என்ன என்ன வேறுபாடுனா, இல்ல ஆச்சாரி ஆச்சாரி என்ன வேறுபாடுன்னு நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். என்ன வேறுபாடு நான் சொல்றேன் சார்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
திரு பீட்டர் சொன்னதா சார், உங்களுக்கு உங்க கருத்தை சொல்றதுக்கு உரிமை இருக்கு, எனக்கு என் கருத்தை சொல்ல உரிமை இருக்கு, திரு ஜென்ராமுக்கு உரிமை இருக்கு, திரு ராஜமோகன் உரிமை, எல்லாருக்கும் இருக்கு, எம்எல்ஏ எல்லாருக்கும் இருக்கு. ஆனா இன்னொருத்தருடைய கருத்தை தவறுன்னு கூட சொல்லலாம், ஆனா புரிதல் இல்ல, அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றதுக்கான என்ன ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கு? எப்படி நீங்க சொல்ல முடியும்?
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அதை எப்படி சொல்ல முடியும்?
செல்வன், என்ன தெரியுமா என்ன தெரியுமா இன்னைக்கு இந்த தேவையற்ற ஒரு கூட்டத்தை அவங்க கூட்டி இருக்காங்க.
அது வேற சார்.
இதுவே இதுவே சரியான விஷயம் இல்ல. தேவையற்ற கூட்டம் நீங்க சொல்ல முடியாது.
தேவையற்ற
நீங்க சொல்ல முடியாது.
சார், சார், என்ன ஒரு நிமிஷம் பேச விடுங்க சார். பிஜேபி டெக்னிக்கா இந்த டைம் வேஸ்ட் பண்றாங்க சார். சார், பிஜேபி டெக்னிக்கா இந்த டைம் வேஸ்ட் பண்றாங்க சார்.
நீங்க வேற நேரங்காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு போங்க வெளியே.
ஒரு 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 நல்ல டிஸ்கஷனை கெடுக்கறாங்க சார். அவரை டீலிங் பண்ணுங்க, மத்தபடி பேசுங்க, அவ்வளவுதான் விஷயம். அவரை டிஸ்கனெக்ட் பண்ணுங்க, மத்தவங்க பேசுங்க. பிஜேபி இந்த நேரத்தை கடக்குது, எடுத்து கொண்டு போகுது. ஒன்பது மணி வரைக்கும் இதே பேசுவாங்க. அவரை டிஸ்கனெக்ட் பண்ணுங்க, நம்ம பேசிக்கலாம்.
ஒரு நிமிஷம்,
Give him a punishment.
சரி, ஒரு நிமிஷம்
ஆச்சாரி. இல்ல இல்ல ஆச்சாரி, இல்ல ஆச்சாரி, ஒரு நிமிஷம். அடுத்தடுத்த கருத்துக்கள் போறது சார். நீ இல்ல சார், நிறைய கேட்டிருக்கேன்.
நான் முடிச்சுக்கிறேன்.
இல்லங்க, அப்படியே முடிக்க முடியாதுங்க. நான் சொல்றதை கேளுங்க முதல்ல.
மஜா.
நீங்க முதல் சார், நீங்க கட்சிகளுக்கு பங்கேற்ற கட்சிகளுக்கு புரிதல் இல்ல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அது சொன்னீங்க இல்லையா? அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. எவ்வளவு நேரம் நீங்க பேசுறீங்கன்னு பாருங்க. நீங்க மிஸ்லீட் பண்ணாதீங்க ஆச்சாரி, மிஸ்லீட் பண்ணாதீங்க, மிஸ்லீட் பண்ணாதீங்க.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
Not misleading. I am not at all.
இல்ல, எவ்வளவு நேரம் பேசுறீங்கன்னு பாருங்க. அது அடுத்தது. நீங்க சார், நான் நான் I respect all the political parties here. Thiru Achari, Achari ஒரு நிமிஷம் இருங்க. ஆச்சாரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
விஷம் குடிச்சிட்டு சாவு.
நான் பாஜக உட்பட அத்தனை கட்சிகளையும் மதிக்கிறேன். ஆனால் ஐம்பத்தி எட்டு கட்சிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நீ கொண்டு வராங்கன்னா அதை அப்படி டேர்ம் பண்றது வந்து மிக மோசமான ஒரு டெர்மினாலஜி. அப்படி நம்ம ஒத்துக்க முடியாது. நீங்க அதுல முரண்படலாம், கருத்தை மாற்றலாம், என்ன வேணா சொல்லலாம், அதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு யாருக்கும் புரிதல் இல்லைன்னா என்ன இது அர்த்தம்?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
அதாவது கார்த்திகை செல்வன், இந்த புரிதல்ன்ற அந்த ஒரு வார்த்தை கோட் வித்தின் கோட்ஸ பத்தி நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த
பரந்தாம என்ன சொல்றாருன்னா டைவர்ட் பண்றீங்கன்றாரு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பேசுறதுனால பதினஞ்சு நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
சட்டமே கொடுத்த விஷயம் சார் இது. இது ஏன் நீங்க புரிதல் இல்லைன்றீங்க?
ரொம்ப சாதாரண. நான் இல்ல திரு திரு ஆச்சாரி, நான் இப்போ சொல்றேன். திரு ஆச்சாரி உங்களுக்கு தான் வரேன். இப்போ சொல்றேன், ஒரு எப்பவுமே ஒரு விவாதம், நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா சார், தவறான ஒரு வார்த்தை நாம இன்டென்ஷனலா சொல்லலைன்னா இல்ல அதை நான் அப்படி மீன் பண்ணலன்னு சொல்லிட்டு நகர்றதா ரொம்ப நல்லது.
என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு இவன். கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் வந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் ஆயிருப்ப நீ.
ஒரு வார்த்தை நாம இன்டென்ஷனலா சொல்லலைன்னா இல்ல அதை நான் அப்படி மீன் பண்ணலன்னு சொல்லிட்டு நகர்றதா ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு புடிவாதமா அப்படி பேசுறோம்னா அது உங்களுக்கும் மரியாதை இல்ல, அழகு இல்ல, உங்களுக்கு அழகு கிடையாது. அது அவர் திரு பீட்டர் சுட்டி காட்டுறாரு. அதை புரிஞ்சு இங்க நான் சொல்றேன் கேளுங்க. அந்த அவையில யாராவது கண்ணிய குறைவான வார்த்தைகளை யாராவது பயன்படுத்திருக்காங்களா இப்ப வரைக்கும்? உங்களுக்கு தெரியும்ல எவ்வளவு முறை வராங்க. இது இது என்ன நடைமுறை, இது என்ன வாதம் இது?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
எப்படி இது சரின்னு நினைக்கிறீங்க?
அப்ப சரி, என்ன இப்ப நான் பத்து வருஷமா விவாதங்கள்ல கலந்துகிட்டு இருக்கிறேன். நானும் வந்து இப்ப வார்த்தைகளை அளந்து பேசக்கூடியவன் தான்.
அதனாலதான் உங்களோட நான் உரையாடிட்டு இருக்கேன். அதனாலதான் நான் உரையாடிட்டு இருக்கேன்.
ஓகே, நான் என்னை கம்ப்ளீட் பண்ண விடுங்க. என்னை வந்து நீங்க மியூட் பண்றதா இருந்தாலும் என்னை எழுந்திருச்சு போக சொன்னீங்கனாலும் நான் போயிடுவேன். ஏன்னா நீங்க என்னை கூப்பிட்டிருக்கீங்க, நான் உங்களுடைய கெஸ்ட். அதனால ஆனா அதே சமயம் நான் எதனால் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்றதுக்கு நான் சொல்றதுக்கு முழு உரிமை உண்டா இல்லையா?
பாடு பாடி தொலையும்.
நான் திரும்ப சொல்றேன், ஒரு பொதுவான இல்ல சார், ஒரு கருத்து தப்பா இருக்குன்னு சொல்றது வேற. ஒட்டுமொத்த ஐம்பத்தெட்டு கட்சியும் தப்பா இருக்காங்க, புரிதல் இல்லாம இருக்காங்கிறது தப்பா போகும். நீங்களே யோசிச்சு பாருங்க. திரு பீட்டர் குறுக்கிட விரும்ப வர, நான் இப்பவும் வித் டியூ ரெஸ்பெக்ட் எல்லா கெஸ்டையும் என்ன ட்ரீட் பண்றேனோ அப்படிதான் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் இமோஷனலா அந்த விஷயத்தை எடுத்துட்டு வரல. ஆனால் நீங்க தவறா பயன்படுத்திட்டு ஒரு வார்த்தைன்னா நம்ம அதை வித்ட்ரா பண்றது ரொம்ப நல்லது.
இது வரைக்கும் நீங்க எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம், ஆனா இங்க ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கிறேன்.
ஓகே, சொல்லுங்க திரு பீட்டர்.
நீங்க நாம வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து மக்கள் வந்து விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விவாத நிகழ்ச்சியாக சொல்லதிகாரத்தை வந்து நம்முடைய சகோதரர் கார்த்திகை செல்வன் வந்து தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கார்.
Thank you, thank you.
சில நேரங்கள்ல வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கு கூட முறையான டைம் கிடைக்கிறது இல்லை. ஆனாலும் கூட இந்த விவாத அரங்கம் வந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்துல வந்து நீங்க ஒரே வார்த்தை சொல்லி இன்னைக்கு இதை முடிக்கலாம். நான் நான் சொன்ன வார்த்தையை நீங்க நான் வந்து நான் அந்த வார்த்தையை நான் மீன் பண்ண விஷயம் வேற, நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது வேற. நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா நான் அதுக்காக வேண்டி வருந்துகிறேன் அப்படின்னு முடிச்சிட்டீங்கன்னா அந்த வார்த்தை முடிஞ்சு போச்சு.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
அத நீங்க வந்து இந்த வாதத்தை வந்து தயவுசெய்து நீங்க நீங்க திரும்ப திரும்ப பேசுனீங்கன்னா ஒவ்வொரு முறை பேசும்போதும் பாஜகவுடைய ஆதரவை தான் நீங்க இழக்கிறீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு.
எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
அல்போன்சன பீட்டர் அல்போன்சன நான் வந்து அதுக்குரிய விளக்கத்தை கொடுக்க முற்படும் போது ஒரே சமயத்துல ஆறு பேர் பேசும்பொழுது நான் எப்படி பேச முடியும்?
எல்லாரையும் சொல்லிட்டீங்களா சார்? அவங்க அதை பேசதான் சார் செய்வாங்க, நான் புரிஞ்சுக்கிறேன், சொல்லுங்க நீங்க.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
எஸ்,
நான் அதாவது இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்துடைய முக்கியமான அம்சம் வந்து இன்னும் வந்து இந்திய அளவுல வரவே இல்லை, வரவே இல்லாத ஒரு விஷயத்த இன்னும் இந்த வருஷத்துல முன்னூறு நாள், அடுத்த வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சாறு, கிட்டத்தட்ட அறுநூறு அறுநூறு எழுநூறு நாட்களுக்கு பிறகு நடக்கப்படுறதை பத்தி இன்னைக்கு நம்ம விவாதம் பண்ணிட்டு இருக்கோம். இது பத்தியான ஒரு கூட்டத்தை நடத்துறது தேவையற்ற ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அதை பத்தி எல்லாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
அது உங்க கட்சி உரிமை.
இந்த வார்த்தையை நான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்குரிய காரணம் என்னன்னா, இந்த தேவையற்ற ஒரு இது இந்த சமயத்துல இத பத்தி மற்ற விஷயங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு இத பத்தி விவாதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கட்சியில வந்து யார் யாரெல்லாம் போய் கலந்து கொண்டார்களோ அதவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்பதுதான். அதை தான் நான் வந்து சரியான முறையில் நான் விளக்க முற்பட்டேனே ஒழிய
நான் வந்து பேசல.
திரும்ப திரும்ப
ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
நான் பேசல. திரு சிவசங்கரி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டுரும். சிவசங்கரி எதிர்கட்சி வரிசையில் இருக்காங்க.
இல்ல இல்ல, நான் சொல்ல முற்பட்டதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆக எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குதோ தமிழ்நாட்டு மக்கள்
இப்ப என்ன சிக்கல் இருக்குன்னா சார், இல்ல இல்ல ஆச்சாரி, நான் திரும்ப சொல்றேன். ஆச்சாரி ஆச்சாரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறேன். ஆச்சாரி இல்ல இல்ல
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
ஆச்சாரி, ஒரு விஷயம் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். நான் உங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட்ல இருந்தும் நீங்க எப்படி வாதங்களை நாகரிகமா வைப்பீங்கிற இடத்துல இருந்தும் தான் தொடர்ச்சியா உரையாடல் மேற்கொள்றேன். இவ்வளவு பேர் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்யும் போது கூட பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் கட்டாயமா வருது. ஏன்னா எல்லா கட்சிகளையும் ஒரே விதமா நம்ம சொல்லும் போது அதுல வருத்தம் வரும். நான் அதை கடந்து நான் இப்ப உங்களுக்கு அந்த ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு வாங்கன்னு திரு பீட்டரும் அதை அழகா சொல்றாரு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
நீங்க அதுல வந்து இது ஒரு இதுவும் கிடையாது சார்.
அதான் சொன்னேன் நானு.
நீங்க திரும்ப வந்து அவங்க எல்லாரையும் வந்து இல்ல இல்ல அவங்க எல்லாத்தையுமே திரும்ப
அந்த பிரயோகம் அதுதானே ஒழிய யாருடைய மனதையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கமே இல்ல சார்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க sir. We should we should respect we should respect each other sir. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. எல்லா கட்சிகளுக்கும் எல்லா கட்சிகளும் மக்களை அணுகி, எல்லா கட்சிகளும் மக்களோட புழங்கி மக்களோட நின்னு தேர்தல் அணுகி அப்படிதான் வர்றாங்க.
மானம் கெட்ட பையன்.
எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பார்வை இருக்கு. அந்த பார்வை எது சரி தப்பு என்னன்னு முடிவு பண்றது மக்கள் பண்றாங்க. ஆனா இதுல நீங்க சொன்ன வார்த்தை தான் பிரச்சனை. அந்த வார்த்தை வந்து ஒட்டுமொத்தமா இவங்க எல்லாரையும் இன்சல்ட் பண்றதா இருக்குது. அதை நான் ஏற்கல, அதை நான் பதிவு பண்றேன். அது அப்படி சொல்லக்கூடியது தவறுங்கிறதா நான் சொல்றேன். அடுத்தது வரலாம், வாங்க அடுத்தது வரலாம்.
சார், ஆச்சாரியா சார்,
நான் வரேன். இல்ல இல்ல.
அடுத்து இல்ல இல்ல நான்
சொல்லிடுறேன்.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.